அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் எட்டாவது பாடமாக இருக்க திறனாய்வியலில் இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று பார்க்கலாம். யாப்பு வடிவம் இல்லாமல் உயர்தரமான கவிதைகள் படைக்கப்படும் என்பதற்கு பிளாட்டோ, டெய்லர் கவிதைகளை சான்றாக காட்டுபவர் கோல்ட்ரிட்ஜ். யாப்பு வடிவம் இல்லாமல் உயர்தரமான கவிதைகள் உருவாக்கலாம் அப்படிங்கிறத பிளாட்டோ, டெய்லர் இவங்களோட கவிதைகளை சான்று காட்டி சொல்கிறவர் யாருன்னா கோல்ட்ரிட்ஜ். வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, யாப்பு வடிவம் இல்லைன்னா கவிதை அழகு ஆற்றல் ஆகியவை நிறைவு பெறாது அப்படின்னு சொன்னவர் லேஹண்ட். யாப்பு வடிவம் இல்லை அப்படிங்கன்னா கவிதையோட அழகு ஆற்றல் எதுவுமே நிறைவு பெறாதுன்னு சொல்கிறவர் லேஹண்ட். வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று, பாட்டோட முதன்மையான பணி என்னன்னா முருகியல் இன்பம் தருவது. இந்த முருகியல் இன்பம் தான் யாப்பு வடிவ இந்த முருகியல் இன்பத்தை யாப்பு வடிவம் தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாட்டின் முதன்மையான பணி முருகியல் இன்பம் தருவது. இம்முருகியல் இன்பத்தை யாப்பு வடிவம் தருகிறது. வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு, பாட்டு ஒவ்வொரு நிலையிலையும் உணர்ச்சி மொழி வாய்ந்தது என்றவர் வின்செஸ்டர். பாட்டு ஒவ்வொரு நிலையிலும் உணர்ச்சி மொழி வாய்ந்தது என்றவர் வின்செஸ்டர். வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, உரைநடை மொழிக்கும் யாப்பு வடிவ கவிதை மொழிக்கும் வேற்றுமை இல்லை, இருக்கவும் முடியாது அப்படின்னு சொன்னவர் வேர்ட்ஸ்வர்த். உரைநடை மொழிக்கும் யாப்பு வடிவத்தில் எழுதுகிற கவிதை மொழிக்கும் வேற்றுமை இல்லை, இருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்கிறவர் வேர்ட்ஸ்வர்த். வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, கோல்ட்ரிட்ஜ் தன் பயோகிராஃபியா லிட்டரரியா கட்டுரையில் கவிதை மொழிக்கும் உரைநடை மொழிக்கும் அடிப்படை வேற்றுமை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உரைநடைக்கும் கவிதை மொழிக்கும் வேற்றுமை கிடையாது, இருக்கவும் முடியாதுன்னு சொன்னவர் வேர்ட்ஸ்வர்த். சிறிய அளவில் வேற்றுமை இருக்குது, அடிப்படை வேற்றுமை இருக்குன்னு சொல்கிறவர் கோல்ட்ரிட்ஜ். கோல்ட்ரிட்ஜ் தன் பயோகிராஃபியா லிட்டரரியா கட்டுரையில் கவிதை மொழிக்கும் உரைநடை மொழிக்கும் அடிப்படை வேற்றுமை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, கவிதை அனைத்து அறிவின் மூச்சும் நுட்பமும் ஆகும். கவிதை அப்படிங்கிறது இருக்கிற எல்லா அறிவோட மூச்சும் நுட்பமும் அப்படின்னு சொல்கிறவர் வேர்ட்ஸ்வர்த். வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு. அது கவிதை உண்மை, கவிதை அழகு ஆகியவற்றின் விதிகளின் அடிப்படையில் அமைவதாகும் என்றவர் அர்னால்டு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு. அது கவிதை உண்மை, கவிதை அழகு ஆகியவற்றின் விதிகளில் இருந்து விதிகளோட அடிப்படையில் அமையுது அப்படின்னு சொன்னவர் அர்னால்டு. வினாயன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, சிறந்த கவிஞர்கள் ஒரு வகையில் மெய்யுணர்வாளர்கள். அவர்களுடைய கவிதையில் வாழ்க்கையோட பொருளையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதன் உண்மை சிக்கல்களை தெரிந்து கொள்கிறோம். இம்மெய்யுணர்வும் வாழ்க்கை விளக்கும் கவிதையின் ஆற்றலும் கவிதையின் உணர்ச்சி பண்பின் நேர்முக விளைவுன்னு சொல்கிறவர் வின்செஸ்டர். அதாவது கவிஞர்களும் வந்து ஒரு விதத்தில் ஒரு மெய்யுணர்வாளர்கள் தான்.
அவங்களோட கவிதை மூலமாக நம்ம வாழ்க்கையோட பொருளையே தெரிஞ்சுக்கிறோம், வாழ்க்கையில் இருக்க உண்மையான சிக்கல்களையும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மெய்யுணர்வு வந்து நம்மளோட வாழ்க்கையை விளக்கும் கவிதையோட ஆற்றலும் கவிதையோட உணர்ச்சி பண்போட நேர்முக விளைவு தான் அந்த மெய்யுணர்வுன்னு சொல்கிறவர் யாருன்னா வின்செஸ்டர். வினா எண் முந்நூறு. ஒரு நாட்டின் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் உள்ளீடான வரலாறு, எண்ணங்கள், உணர்ச்சிகள் ஆகியவற்றை கவிதை வாயிலாகத்தான் அறிய முடியும் என்றவர் வின்செஸ்டர். ஒரு நாட்டின் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் உள்ளீடான வரலாறு, எண்ணங்கள், உணர்ச்சிகள் ஆகியவற்றை கவிதை வாயிலாகத்தான் அறிய முடியும் என்றவர் வின்செஸ்டர். வினா எண் முன்னூற்றி ஒன்று. யாப்புன் யாப்பின் ஒலியை அளவு, அழுத்தம், சுரம், தரம் என வகைப்படுத்தலாம். யாப்போட ஒலியை அளவு, அழுத்தம், சுரம், தரம் என வகைப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் குறில் நெடில் அப்படிங்கிறதும் ஒலியை அடிப்படையாக வச்சு தான் வந்திருக்கு. இது நம்மளுக்கு தெரியும். குறில் அப்படிங்கிறது குறுகிய ஓசையுடையது, நெடில் அப்படிங்கிறது நீண்ட ஓசையுடையது. அப்படிங்கிறப்ப இதுவும் ஒலியை அடிப்படையாக வச்சு தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியர் எழுத்துக்களை ஒட்டி குறளடி, சிந்தடி, அளவடி, க நெடிலடி, களி நெடிலடி என அடிகளை வகைப்படுத்தியிருக்காங்க. தொல்காப்பியர் எழுத்துக்களையொட்டி குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி என வகைப்படுத்தியிருக்காரு. நான்கெழுத்து முதல் ஆறு எழுத்து வரை கொண்டது குறளடி. நம்ம இரண்டு சீர் வந்துச்சுன்னா அது குறளடின்னு பார்த்தோம். இங்கே எழுத்துக்களை அடிப்படையாக வச்சு நான்கு எழுத்துலேருந்து ஆறு எழுத்து வரைக்கும் இருந்துச்சுன்னா அது குறளடி. ஏழு எழுத்துலேருந்து ஒன்பது எழுத்து வரைக்கும் இருந்துச்சுன்னா அது சிந்தடி. பத்துலேருந்து பதினான்கு வரைக்கும் இருந்துச்சுன்னா அளவடி. பதினைந்துலேருந்து பதினேழு வரைக்கும் இருந்துச்சுன்னா நெடிலடி. பதினெட்டு டு இருபது வரைக்கும் இருந்துச்சுன்னா களி நெடிலடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்ன இரு சீர் இருந்துச்சுன்னா அது குறளடி, மூன்று சீர் இருந்துச்சுன்னா அது சிந்தடி, நான்கு சீர் இருந்துச்சுன்னா அளவடி, ஐந்து சீர் இருந்துச்சுன்னா நெடிலடி, அஞ்சுக்கும் மேற்பட்ட சீர் இருந்துச்சுன்னா அது வந்து களி நெடிலடி அப்படின்னு பார்த்துருப்போம். இங்கே எழுத்துக்களை அடிப்படையாக வச்சு நாலு டு ஆறு எழுத்து இருந்துச்சுன்னா குறளடி அப்படின்னும், ஏழு டு ஒன்பது இருந்துச்சுன்னா சிந்தடி அப்படின்னும், பத்துலேருந்து பதினான்கு வரைக்கும் இருந்துச்சுன்னா அளவடி அப்படின்னும், பதினஞ்சு டு பதினேழு இருந்துச்சுன்னா நெடிலடி அப்படின்னும், பதினெட்டு டு இருபது இருந்துச்சுன்னா களி களி நெடிலடி அப்படின்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பிற்காலத்தில் சீர்களையொட்டி அடிவகுத்தனர். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எழுத்துக்களை வச்சு பி பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க தான் ரெண்டு சீர் இருந்துச்சுன்னா குறளடி இப்படி பார்த்தோம் இல்லையா, அது பிற்காலத்தில் சீர்களை ஒட்டி அடிவகுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அடிகளை ஒட்டி பாவும் பாவினங்களும் அமைகின்றன. அந்த அடிகளை வச்சு தான் இது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா அப்படிங்கிறதெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஒரு சொல்லில் உள்ள எழுத்தையோ அசையையோ அழுத்தி ஒலித்தல் அழுத்தம் எனப்படும். ஒரு லெட்டரையோ இல்லை ஒரு அசையையோ நம்ம அழுத்தி ஒலிக்கிறோம் அப்படின்னா அதுதான் அழுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலைகளை எடுத்தும் படுத்தும் ஒலிப்பதைப் போல் ஒரு வாக்கியத்திலும் அமைவது ஒரு சொல்லின் ஒலி அழுத்தத்தில் சொல்லின் முதல் இடைக்கடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சொல்லையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா முதல்ல முதல் எழுத்து அழுத்தி சொல்கிறது, இடை எழுத்து அழுத்தி சொல்கிறது, இறுதி எழுத்து அழுத்தி சொல்கிறது, அழுத்தத்தையும் அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் முந்நூற்றி பதினொன்று, தொடை, ஓசை, வண்ணம் இவற்றையொட்டி அமைவது தரம். தரம் அப்படின்னா என்னென்னா தொடை, ஓசை, வண்ணம் இவற்றையொட்டி அமைவது தான் தரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடை வகைகள் மொத்தம் எட்டு, ஓசை வந்து நான்கு வகைப்படும், வண்ணம் இருபது வகைப்படும். தொடை, ஓசை, வண்ணம் இதை ஒட்டி அமையிறது தான் தரம். அதாவது தொடை வகைகள் எட்டு அப்படின்னும், ஓசை வகைகள் நான்கு அப்படின்னும், வண்ணம் வந்து இருபது அப்படின்னும் தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அதாவது தொடைனா எதுகை, மோனை, இயைபு, முரண், அந்தாதி, அளபெடை, செந்தொடை இதெல்லாம் வரும் இல்லையா, அது தொடை வகைகள். ஓசை அப்படின்னா செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை இதெல்லாம் ஓசை. வண்ணம் இருபதுன்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக முந்நூற்றி பதிமூன்று, மனிதனால் உணரக்கூடிய எந்த உண்மையையும் கவிதையாக்க முடியும் என்றவர் பிரின்சிபல் சார்பு. மனிதனால் உணரக்கூடிய எதையுமே வந்து எந்த ஒரு உண்மையுமே கவிதையாக முடியும் அப்படின்னு சொன்னவர் பிரின்சிபல் சார்பு. மனிதனால் உணரக்கூடிய எந்த உண்மையுமே கவிதையாக முடியும் என்றவர் பிரின்சிபல் சார்பு. முந்நூற்றி பதினான்கு, கவிதைக்கு வாழ்வியல் உண்மைகளின் இன்றியமையாமையை வற்புறுத்துவர் மாத்யூ மாத்யூ அர்னால்டு. கவிதைக்கு வாழ்வியல் உண்மைகளின் இன்றியமையாய இன்றியமையாமையை வற்புறுத்துபவர் மேத்யூ அர்னால்டு. வினாயன் முந்நூற்றி பதினைந்து, ஒரு பெருங்கவிஞர் ஒரு ஆழ்ந்த தத்துவ அறிஞராவார் அப்படின்னு சொன்னவர் கோல்ட்ரிட்ஜ். ஒரு பெருங்கவிஞர் ஒரு ஆழ்ந்த தத்துவ அறிஞர் ஆவார் அப்படின்னு சொன்னவங்க கோல்ட்ரிட்ஜ். ஒரு பாடலை படிக்கும்போது நம் உள்ளத்தில் ஏற்படும் விளைவுகள் ஆறு அப்படின்னு சொன்னவர் ஐஏ ரிச்சர்ட்ஸ். ஒரு பாடலை படிக்கும்போது நம்ம உள்ளத்தில் ஏற்படுற விளைவுகள் மொத்தம் ஆறு அப்படின்னு சொன்னவர் ஐஏ ரிச்சர்ட்ஸ். முந்நூற்றி பதினேழு, தன்னுணர்ச்சி பாடல்களை ஆங்கிலத்தில் லிரிக் பொயட்ரி என்பர். தன்னுணர்ச்சி பாடல்களை ஆங்கிலத்தில் லிரிக் பொயட்ரி என்பர். வினாயன் முந்நூற்றி பதினெட்டு, ஒரு கவிஞன் தன் அனுபவம், கருத்துகள், உணர்ச்சிகள் ஆகியவற்றிலிருந்து பாடலை உருவாக்குவது தன்னுணர்ச்சி பாடல்கள். ஒரு கவிஞன் தன்னோட அனுபவத்திலிருந்தும் தன்னோட கருத்துக்கள்ல இருக்கும் இருந்தும் உணர்ச்சிகள்ல இருந்தும் ஒரு பாடலை உருவாக்கணும் அப்படின்னா அதான் தன்னுணர்ச்சி பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சங்க அகப்பாடல்கள் அனைத்தும் தன்னுணர்ச்சி பாடல்கள். சங்க சங்க காலத்தில் அகப்பாடல் புக புறப்பாடல்னு இருக்குது. அதில் அகப்பாடல் அனைத்துமே தன்னுணர்ச்சி பாடல்கள். கவிஞனின் உள்ளத்திலிருந்து இயல்பாக பொங்கி வழியும் உணர்ச்சியே பாட்டு அப்படின்னு சொன்னவர் வேர்ட்ஸ்வர்த். கவிஞனின் உள்ளத்திலிருந்து இயல்பாக பொங்கி வழியும் உணர்ச்சியே பாட்டு என்றவர் வேர்ட்ஸ்வர்த். இன்னைக்கு முந்நூற்றி இருபது வினாக்கள் பார்த்துருக்கோம், முந்நூற்றி இருபது வரைக்கும் பார்த்துருக்கோம். மீதி இருக்க வினாக்களில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.